உங்களுக்கு நிம்மதி உண்டாவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார், நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். ஏன் நொறுங்கி போய் கிடக்குது என் மனசு, ஏதோ தெரியல, கசக்கி யாரோ கசக்கி என்னை தூக்கி போட்ட மாதிரி இருக்கு. சந்தோஷம் இல்லை, ஒரு துளி கூட சந்தோஷம் இல்லைங்க. எத்தனை பேர் அப்படி சொல்றீங்க? தேவன் உங்க பக்கத்துல வந்திருக்காரு, சரிங்களாங்க? சரி பண்றதுக்காக. யாருக்குமே என்ன பிடிக்காதுங்க, என்ன பண்றது? தேவனுக்கு ரொம்ப பிடிக்குங்க உங்களை. தேவனுக்கு உங்களை ரொம்ப நல்லா பிடிக்கும், அது போதுமே இல்லை? இயேசு அன்பாக வந்து உங்க பக்கத்துல உட்கார்றாரு. எனக்கு ரொம்ப அன்பா இருக்கார், அன்பை பொழிகிறார் அவர். ஏன்னா உங்களுடைய பிரச்சனையின் தாக்கம் அதிகம். உங்க பிரச்சனை உங்களை தாக்குது, அந்த பிரச்சனை உங்களை தள்ளுது, பின்னுக்கு தள்ளுது. தேவன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவார். ஓகேங்களா? உங்க வறுமை, உங்க கடன் பிரச்சனை உங்களை பின்னுக்கு தள்ளுது, தாக்குது, அதிகமான தாக்கம், உங்களால் தாங்கிக்க முடியல. தேவன் உங்க பக்கத்துல வந்து நிற்பார். ஓகேங்களா? வியாதி உங்களை தாக்குது, பின்னுக்கு தள்ளுது, தேவன் உங்க முன்னுக்கு வந்து நிறுத்துவார். அதுக்காக வந்து பக்கத்துல நிற்கிறார். எல்லாரும் வெறுத்தா நான் எங்கெங்க போறது? தேவன் வெறுக்கலையே, தேவன் ஒன்றும் உங்களை வெறுக்கலையே, அன்பா இருக்காரு, பக்கத்துல வந்து தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு. நீங்க இன்னைக்கு பாப்பீங்க. ஓகேங்களாங்க? தேவன் என்னைக்கும் வெறுப்பை காட்ட மாட்டாருங்க. உங்க பக்கம் யார் இருக்கானா? இயேசு இருக்காங்க. ஓகேங்களாங்க? சரியாயிடும். உங்க நொறுங்கி போன உங்களுடைய இருதயம் சரியாயிடும். ஓகேங்களா? நல்லா இருந்திருந்தனா, நான் நல்லா இருந்திருந்தேனா ஒரு கும்பலே என்கிட்ட வந்து அன்பா இருந்திருக்கோங்க. என் நண்பர்கள், என்னுடைய குடும்பம் என் மேல அன்பா இருந்திருக்கும். நான் நல்லா இல்லையே, என் நல் என் நிலமை நல்லா இல்லையே. இல்லை, தேவன் நீங்க எப்படி இருந்தாலும் ஏத்துப்பாருங்க, அன்பாதாங்க இருப்பாரு. நீங்க எந்த லெவல்ல இருந்தாலும் தேவன் அன்பு காட்டுவாரு. ஓகேங்களா? நீங்க எப்படி தாழ்ந்திருந்தாலும் உயர்ந்திருந்தாலும் என்ன மாதிரி இருந்தாலும் தேவன் உங்க மேல அன்பாதான் இருப்பாரு. அவருடைய அன்பு கலப்படமற்றது. ஓகேங்களா? பார்ஷியாலிட்டிலாம் பார்க்க மாட்டாருங்க. உங்களுக்காக செய்து தந்து காப்பாற்றுவார். நீங்க இருக்கிற இடத்துல இருந்து அவர் உங்களை காப்பாத்துறாரு. மோசமான இடம் நீங்க இருக்கிற இடம், அவர் காப்பாத்துறாருங்க உங்களை. ஓகேங்களா? ஓவரான தாக்குதல் உங்களுக்கு எதிராக நடக்குதுல்ல, பிரச்சனைகள் தாக்குது, வறுமை தாக்குது, நோய் தாக்குது இல்ல, அதனால வராரு. யோசேப்புடைய பத்து அண்ணன்களும் தூக்கி போட்டுறாங்க, குடும்பத்தை விட்டு தூக்கி போடுறாங்க. எப்படி இருந்திருக்கோம்ல, வெறுப்பு, அப்படி ஒரு வெறுப்பு.
குடும்பமே இல்லாம போயிடுது ஒரே நாள்ல யோசேப்புக்கு. சரி, ஒரு நல்ல அடிமையா அவன் ஒரு நல்ல ஒரு எஜமான் கிடைக்கிறாங்க. நம்ம யோசேப்புக்கு அன்பா வச்சுக்கிறாங்க, தன்னுடைய வீட்டுல எல்லா பொறுப்பையும் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க ஒய்ஃபுக்கு இவனை பிடிக்கல, வெறுப்பு காட்டுறா. ஒய்ஃப் நேரா கொண்டு போய் ஜெயிலுக்கு கொண்டு போய் தள்ளி விடுறா. அன்பு காட்ட குடும்பம் இல்லை, வேலை இல்லை, ஜெயில போய் இருக்கான். அப்ப என்ன மாதிரி தோணிருக்கும், ஐயோ நம்மளுக்குன்னு யாருமே இல்லையே, எப்படி இருந்திருக்கோம்ல. ஆனா தேவன் பக்கத்துல தாங்க இருந்தாங்க. நம்ம யோசேப்பு பக்கத்துல தான் தேவன் இருந்தாங்க. அதுதான் அதுதான் வந்து கடைசியில தான் தெரிஞ்சிச்சு அவனுக்கு. அவனை பிரதம மந்திரியாய் ஆக்கும் போது தான் தெரிஞ்சிச்சு. உங்களை எது பின்னுக்கு தள்ளுதோ தேவன் வந்துட்டார்னா அவர் முன்னுக்கு தள்ளுவார் பார்த்தீங்களா? தள்ளும் போது ஓவரா உயரத்துக்கு போயிடுவீங்க. உங்களை முன்னுக்கு தள்ளுவதற்காகவே இன்னைக்கு வந்திருக்காரு. எது உங்களை தாக்குதோ, அதிகமாக தாக்குதோ அதுக்கிட்ட வந்து காப்பாத்தி, ஓகேங்களா, அவர் முன்னுக்கு தள்ளுவார்ல, அந்த தள்ளும் போது அதிகமான உயர்வு உங்ககிட்ட வந்துடும், காப்பாற்றப்படுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. வெறுமை, இருட்டு, ஐயோ உங்க பிள்ளைங்களை கொடுமைப்படுத்துது, தனிமை, நொறுங்குண்டு போய் இருக்கிறாங்க. என்னப்பா நீங்க பக்கத்துல இருக்கிறீங்கன்னு காட்டுங்க, பிள்ளைங்களுக்கு காட்டுங்க, அன்பை காட்டுங்க. உங்க பிள்ளைங்களை வாழ்க்கைக்கு விட்டு பின்னுக்கு தள்ளுற அந்த பிரச்சனையோ வறுமையோ கஷ்டங்களோ எல்லாத்தையுமே நீங்க அந்த தாக்குதலை தடுத்து உங்க பிள்ளைங்களை முன்னுக்கு தள்ளுங்கப்பா, உயர்த்துங்க, காப்பாத்துங்க. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக சாமி. உமக்கு நன்றி அப்பா. பா, இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் சரியாகுவதாக, எல்லா பலவீனங்களும் சரியாகுவதாக, கேன்சர் போன்ற வியாதிகள் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. அப்பா, எவ்வளோ நாள் தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும் உங்க பிள்ளைங்க? பணம் வேஸ்ட் ஆகுதேப்பா. உங்க பிள்ளைங்களுடைய எல்லாம் சோர்ந்து போயிடுறாங்களேப்பா. ப்ளீஸ்ப்பா, ப்ளீஸ்ப்பா, உங்க சுகமளிக்கும் வல்லமை தான் எங்களுக்கு வேணும். நீங்க தான் சுகமளிக்கணும், ப்ளீஸ்ப்பா. பா, ஜீவ புஸ்தகத்துல எங்க பேர் இல்லைன்னா கிறுக்கி போட்டு கிறுக்கி போட்டிருந்தீங்கன்னா நாங்கள் நரகத்துக்கு தான் நாங்கள் போக வேண்டியது இருக்கும். பா, அங்கெல்லாம் அனுப்பிடாதீங்கப்பா, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எங்கள் பாவங்களெல்லாம் இங்கே கழுவி கழுவி தயவு செய்து பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. பா, எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு காத்துட்ருக்கோம். அந்த ஒரு நொடி பரிசுத்தமாக வாழ்கின்ற மனித இனத்துக்கு பா, நீங்க புதிய உடம்பு கொடுப்பீங்க, அதுவும் உங்களுக்கு ஒப்பாக இருக்கும்பா. பா, அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு உங்களை பார்க்க மத்திய வானத்துக்கு நாங்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்து விடக்கூடாதுப்பா. உதவி செய்யுங்கப்பா. சோத்திரம் அப்பா, நன்றி அப்பா. சாமி, மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வர போறீங்க. இந்த பூமி உங்க பூமிப்பா. இந்த பூமியை நீங்க தான் படைச்சு வச்சீங்க அப்பா. இந்த பூமிக்கு வருவீங்க, ஆயிரம் வருட அரசாட்சி செய்யறதுக்கு வருவீங்க. நீங்க தான் தங்க போறீங்க அப்பா. அந்த அந்த நாள், அந்த காலங்களை நாங்க பார்க்க விரும்புறோம். உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.